தங்கமயிலே இன்னைக்கு அவங்களே சமைக்கிறாங்க.
மாமா. ஆமா.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமையல் எனக்கு தெரியாது. ஏன்னா முன்ன பின்ன நான் சமைச்சது இல்லை. அதே மாதிரி கருவாடு சாப்பிட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை.
பழக்கம் இல்ல.
அதனால் வந்து காயத்ரி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு குட்டி தங்கத்துக்காக சாப்பிட்டு பழகுனா.
ஆமாங்க. சாப்பிட்டு பழகிட்டு.
என்னை கல்யாணம் பண்ணும்போது மட்டன் சிக்கன் எதுவுமே சாப்பிட மாட்டா.
ம்ஹ்ம்.
பூண்டு வெங்காயம் எதுவுமே சாப்பிட மாட்டா.
ஆமா, காய்கறி, கீரை ஒண்ணுமே
எனக்காக எல்லாத்தையுமே சாப்பிட்டு பழகினா. லவ் பண்ணும்போது நான் சொல்லிட்டேன், இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா கம்பெனியில் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன் சாப்பிடாமையே கிடப்பா.
ம்.
ஆனால் இருந்தாலும் அப்பத்துலேருந்து இப்போ குண்டாவே தான் இருக்கிறா.
ஆமா.
அது வேற விஷயம். ஆப் பண்ணிடு தீவிரமாக இருந்தா.
நான் பண்ணிருவேன். ம்.
அப்புறம் இப்போ குட்டி தங்கத்துக்காக கருவாடு சாப்பிட்டு பழகிட்டா.
ஆமா.
அது ஒன்று தான் பாக்கி இருந்தது, அதையும் சாப்பிட்டாச்சு.
அதையும் சாப்பிட்டு பழகிட்டேன்.
ஒரு சிலர் பீஃப் கூட சாப்பிட சொல்கிறாங்க, பால் நல்லா சுரக்குங்கிறாங்க.
அது மட்டும் வேண்டாம். அது மட்டும் பழக மாட்டேன்.
என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா,
கருவாடு.
இது என்ன துண்டு கருவாடுன்னு தான் சொல்கிறாங்க. பேர் என்னங்க?
ஒரு சிலர் பிஸ்கு கருவாடும்பாங்க. ஒரு சிலர் துண்டு கருவாடும்பாங்க.
ம் ம் பால் சூறா கருவாடுன்னு சொல்லுவாங்களா?
ஒரு சிலர் பால் சுறா கருவாடும்பாங்க. ம். ஆமா.
சரி, இது அன்னைக்கு சமையலுங்க, பார்த்துக்கங்க.
ஆமாங்க.
வேணும்னா நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா இதை நான் செய்யும் போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆமா. இது இன்னைக்கு இதுதான் எப்பவுமே அவர் சமைச்சு.
எனக்கு ஸ்மெல்லு எப்படி இருந்தாலும் அந்த கருவாடு ஸ்மெல்லு போகவே மாட்டேங்குது.
இல்ல, இதுலலாம் ஸ்மெல் இருக்காது. நீங்க சாப்பிட்டு பாருங்க.
எனக்கு இப்பவே ஸ்மெல்லு வருதுடி.
என்னங்க உங்களுக்கு ஸ்மெல் வருது? எனக்கு வரல.
நீ தின்னு பழகிட்ட, குட்டி தங்கத்துக்காக எல்லாத்தையும் சகிச்சு சாப்பிட்டு பழகிட்ட.
ஆமா. நீங்க எங்க ரெண்டு பேத்துக்காக சாப்பிட்டு பழகிக்கோங்க.
சரி, நானும் அதை சாப்பிட்டு ஓகே. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி கருவாடு சாப்பிட்டா.
ஆமாங்க.
எதில் இருக்கிற சத்தை விட எல்லாத்த விட கருவாடில் தான் ரொம்ப சத்து.
கருவாட்டுல தான் இருக்கு.
கண்டிப்பாக அதை நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்கிறோம்.
ம்.
ஓகே, குட்டி தங்கம் முனகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமா, நான் போய் பாக்குறேன். கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுல பார்க்கலாம். Bye friends.
Good good night.
Good night.